Welcome back Vika Rosy. நம்ம மகாநதி எபிசோடு இன்னைக்கு முடிஞ்சதில் அதோட கண்டினியூ நாளைக்கும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரேக் டைமில் எல்லாம் உட்காந்துட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. குமரன், நிவின், விஜய் எல்லாமே. ஒரு பக்கம் யமுனா, ஒரு பக்கம் காவிரியும் உட்காந்துட்டு. ஒரு பக்கம் தாத்தா போஸ்ட் போட்டிருக்காரு. நம்ம காவிரி வீட்டுக்கு வந்திருக்காரு. விஜய், காவிரி, கங்கா கூட இருக்காரு. தாத்தா வந்து சமாதானம் பேச வந்திருக்காரு. கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. டைம்லையும் கிரிக்கெட் விளாட்ற மாதிரி அவர் பாட்டுன்னு விளையாட்டு இருக்காரு ஜாலியாக. ஒரு பக்கம் காவேரி உட்காந்துட்டு இருக்காங்க. நாளைக்கு கண்டினியூ ஆகலாம் இந்த எபிசோடு பற்றி. ஏன்னா யமுனா வந்து நம்ம க நிவினை வந்து சந்தேகப்படுறது அப்படியே கண்டினியூ ஆகும் போல். இன்னும் திருந்தாமல் இருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கு என்ன ஆகுதுன்ட்டு. ஒரு பக்கம் நம்ம குமரன் வந்து செல்லை பார்த்துட்டு இருக்காரு. சில ஃபோட்டோலாம் இது உங்களுக்கு. ஒரு பக்கம் நம்ம காவிரி ரொம்ப டயர்டாக உக்காந்துட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட் டைமில் எடுத்திருக்காங்க ஷூட்டிங். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எப்பவுமே நம்ம சாமிக்கு தலை தோனி மாதிரி மேட்ச் மாதிரி தான் எப்பவுமே விளையாடுவாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு விளையாட்டு இருக்காரு பிரேக் டைமில். கேமரா பார்த்தும் அவர் சிரிக்கிறாரு அந்த வீடியோ எடுக்கிறவங்கள பார்த்து. குமரன் பார்த்தும் அப்படியே பேட்டில் அடிக்கிற மாதிரி விளையாடுறாங்க. ரெண்டு பேருமே ஜாலியாக விளையாட்டு இருக்காங்க. எனர்ஜிக்காக இருக்காரு நம்ம சாமிநாதன். நாளைக்கு எபிசோட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். Thank you.